நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த போலீஸ் சுடரோட ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரத்தில் முடிவு கட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ரோடுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பாபுவோட உயிரை காப்பாற்றணும்னு நம்ம விஜயோட மனசுக்குள்ள ஒரு ஆதம் எங்கே ஓடிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நம்மளை பற்றியான ஏதோ ஒரு உண்மை வந்துட்டு இந்த மல்லிக்கு தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக அதை வந்துட்டு அவளே இந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துறதுக்கு முன்னாடி விஜய் அடையணும். அதுக்காக இடைஞ்சலாக இருக்கிற இந்த மல்லியை நிரந்தரமாக விஜய் கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இவ்வளோ கீழ்த்தரமான காரியத்தை பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம விஜய் வந்துட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு விட்ட சவாலையிலையும் சரி, இல்லை ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு நம்ம மல்லி மேலே இப்போ காமிச்சிட்டு இருக்கிற அக்கறையிலையும் சரிங்க, எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஆனால் லோன் போட்டு இருக்கு, கண்டிப்பாக மல்லி அந்த ஒரு லோன் மட்டும் வரட்டும், உங்கள் அண்ணனோட ஆப்ரேஷனுக்கு வந்துட்டு பணத்தை கட்டிட்டு அடுத்தபடியாக இந்த ஒரு வீட்டை வந்துட்டு நம்ம பேருக்கு மாற்றணும். ராஜேஸ்வரி அந்த ரஞ்சிதாவும் கையும் களமாக சிக்க வச்சு கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ள போகிறோன்னு அவ்வளோ உறுதியாக இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் நம்ம மனோகரனும் நம்ம அன்னபூர்ணியமும் இந்த போலி ரேணுகாவோட லீலைகளை கண்டுபிடிச்சி மாப்பிள்ளை தம்பிக்கு நிப்பாட்டணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்களான்னு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இவளுடைய ஒட்டுமொத்த சுயரூபமும் அங்கீகாரமும் இப்போ எல்லாருக்கும் முன்னாடி வெளிச்சத்துக்கு வரப்போகுதுங்க. ஏன்னா சாமி முன்னாடி போய் நின்றுக்கிட்டு அந்த ஒரு துணியில் பற்ற வச்சுக்கிட்டு அபசகுடமாக ஏதோ நடக்குது வாங்க வாங்கன்ற மாதிரி கத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்துட்டு ஒரு வேளை அந்த ஒரு லோன் போட்டது அந்த ஒரு வீடு வந்துட்டு நம்ம பேருக்கு மாற்றலாம்னு நினச்சிங்களே, அதை தான் வந்துட்டு ஏதாச்சும் இடஞ்சலா இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் நம்ம பாபுவை மச்சான் உங்களுடைய உடம்புக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, க கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய உடம்ப வந்துட்டு நான் சரி பண்ணிடுறேன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தாங்க இந்த போலியோ ரேணுகாவுக்கு தெரியுது. ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீட்டில் இந்த பாபு வந்துட்டு யார், இந்த பாபுக்காக வந்துட்டு எதுக்கு பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்கணும் விஜய் அப்படின்ற உண்மையும் இப்போ ஒரு பக்கம் இந்த ரகுராம் வந்துட்டு ஐம்பது லட்ச ரூபாய் பணம் கேட்குறானே, அவங்ககிட்ட மட்டும் அந்த ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்துட்டா கண்டிப்பாக நம்மள தொந்தரவு பண்ண மாட்டான் அப்படின்ற ஒரு நோக்கம் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக ஜெயிலுக்குள்ளேயே வந்துட்டு பாதி காலத்தை கழிச்சிட்டோம், இருக்கிற கொஞ்ச நெஞ்ச வாழ்க்கையாச்சு இந்த விஜய் கூட ஆசைப்பட்ட மாதிரி வாழணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த டாக்டர் ரகுவையும் பகைச்சிக்கிட்டேங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு நம்ம மல்லிக்கும் கிட்டத்தட்ட எல்லா உண்மையுமே வந்துட்டு தெரிய வந்துருச்சுங்க. இவங்களுடைய கண்ணில் வந்துட்டு சிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நினச்சதை அடையணும். இல்லைன்னா இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு இந்த கதிரேசன் போட்டு வச்சுருந்தானே அந்த ஒரு டெண்டரு, அதில் வர பணத்தை எடுத்து இந்த ரகுராமுக்கு கொடுத்துட்டு பைத்தியம் மாதிரியே வந்துட்டு நம்ம இந்த ஒரு காலத்தை வாழ்ந்துடணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் தர்மத்தின் வாழுதானே சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த போலி ரேணுகை வந்துட்டு என்ன தான் எவ்வளோ தான் வந்து ட்ராமா பண்ணாலும் ஒரு பக்கம் நம்ம விஜயை வந்துட்டு இந்த ஒரு ஜென்மத்தில் அடைய முடியாதுங்க. ஏன்னா நம்ம விஜயோட மனசுக்குள்ளே முழுக்க முழுக்க இருக்கிறது நம்ம மல்லி மட்டும்தான். மல்லியோட நிழலை கூட வந்துட்டு நம்ம விஜய் மெரிக்கலாமே தவிர, ஆனால் ஒருபோதுமே வந்துட்டு இந்த போலி ரேணுகாவோட இந்த ஒரு அங்கீகாரத்தையும் அவளுடைய ஆசையும் வந்துட்டு இந்த ஒரு ஜென்மத்தில் வந்துட்டு நிறைவேற்ற முடியாதுங்க.
எப்படியாச்சும் இந்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு அந்த வீட்டை வந்துட்டு நம்ம பேருக்கு மாற்றிக்கணும். ஏன்னா இந்த மனோகர் வந்துட்டு ஒழுங்கு மரியாதையோடு இங்கே பாரு ரஞ்சிதா, உங்கள் அத்தை இந்த ராஜேஸ்வரி கூட எங்கேயாச்சும் போய் பொழைச்சிக்குவா, அவள் பின்னாடி நீ இருந்தேன்னா கண்டிப்பாக நீ சோத்துக்கு லாட்ரி மட்டும்தான் அடிக்கணும். ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்காச்சும் அவள் உண்மையாக ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணியிருக்காளா? ஏன்னா இப்போ வரைக்குமே யாரோட மோசடியை பண்ணி எப்படி அவங்களோட சொத்து மதிப்பை அவளுடைய பேருக்கு எழுதிக்கலான்னு தான் நினச்சிட்டு இருக்கா. விஜய் மாப்பிள்ளையும் ஒரு பக்கம் மல்லியும் ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் பொட்டி படிக்கையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க இந்த ஒரு வீட்டை காலி பண்ணுறதுக்கு. ஏன்னா அவங்களே பிடிச்சி உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு முன்னாடி நீங்களே டீசெண்டாக வெளியே போயிடுங்க. Thanks for வாட்சிங். பாபு.